இந்த அஞ்சலியோட நிலைமை இப்போ பல்லேலக்கா பல்லேலக்கா அப்படின்ற மாதிரி தான் ஆகிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வசமா சிக்கிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கும் போக முடியாம, இப்போ புகுந்த வீட்டுக்கும் போக முடியாம பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா தவிச்சுக்கிட்டு இருக்கா. ஏன்னா அஞ்சலியோட சுயரூபம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க அப்பாவோட தங்கச்சி, அதாவது நம்ம இவங்க அதாவது இலக்கியாவோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போச்சு. ஒரு பக்கம் என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இவ்வளோ பெரிய தப்புகள் செஞ்சிருந்தாலுமே கூட அந்த ஒரு பிரச்சனையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே ஏதோ தப்பு பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு கருணை மனம் உள்ளதுனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நார்மலாக இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க அப்பா இருந்துக்கிட்டு இல்லை நீ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, முதல்ல அந்த வீட்டை விட்டு வெளியே போ, உங்கள் ரெண்டு பேருக்குமே இங்கே இந்த வீட்டில் இடமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அஞ்சலி திரு திரு திருன்னு முழிக்கிறா. அடுத்தது எங்கே போகிறது, என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரியாமல் இருந்துட்டு இருக்கா. ஆனால் அப்படி மட்டும் இந்த அஞ்சலி வந்து இப்போ என்ன தப்பா எடை போட்டுறாதீங்க. அஞ்சலி என்னைக்கா இருந்தாலுமே, அதாவது இப்போ அந்த வீட்டில் இடம் இல்லைனாலுமே கூட அவளுக்கு ஒரு மிகப்பெரிய இடம் வந்து இப்போ என்ன காத்துக்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு அஞ்சலியோட சுயரூபத்தை வெளியே கொண்டு வந்து அவளை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விரட்டிட்டாங்க நம்ம கார்த்திகோட வாழ்க்கையிலேருந்து முழுசா. அப்படிதான் நம்ம எல்லாருமே நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம கார்த்திக் வந்துட்டு இனிமேல் உனக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, உன் வீடை தேடி என்னோட டிவோர்ஸ் பத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா உன் வீட்டுக்கு வரும், அதில் கையெழுத்து போட்டால் முடிஞ்சது வேலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இதை லேசில் விடுவாளா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஏன்னா அவளுக்கு தேவையான ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சொத்து, அதாவது கார்த்திகே போனாலுமே கூட அந்த சொத்துல பங்கு வாங்கணும், அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு அடுத்ததான் அந்த ஒரு பிளானை வந்து போட்டுக்கிட்டு இருக்கா. அடுத்த ஒரு வேலையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு கார்த்திகிட்ட வந்து சொல்கிறாங்க, கார்த்திக் நீ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், அஞ்சலி மறுபடியும் மறுபடியும் வந்து உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் திருந்திட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்பா. நீ அதெல்லாம் நம்பிக்கிட்டு மறுபடியும் அஞ்சலியை வீட்டுக்குள்ளே விட்டேன்னு வையேன், கண்டிப்பாக என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட இஷ்டம் கார்த்திக், நீ வந்து பார்த்தீங்கன்னா உன் பொண்டாட்டியை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உன்னோட விருப்பம். ஆனால் நடந்த எல்லாத்தையுமே உனக்கு தெரியப்படுத்திட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நாள் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இத்தனை வருஷம், அதாவது இவ்வளவு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி கர்ப்பமா இல்லை கர்ப்பமா இல்லைன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நான் போராடிட்டு இருந்தேன். ஆனால் நான் சொல்றத ஒருத்தராச்சும் கேட்குறீங்களா? ஏதோ நான் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமாகாததுனால அஞ்சலி கர்ப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகப்படணும், அந்த குழந்தையை கலைக்க பார்க்குறணும், நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் என் தலைமையில வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டீங்க. ஆனால் இப்போ நான் சொன்னது தான் உண்மையாச்சு. அஞ்சலி கர்ப்பம் தான் இல்லை அப்படின்றதையும் தாண்டி அவளால் கர்ப்பமே ஆக முடியாது அப்படின்ற ஒரு விஷயமும் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்போ என்ன சொல்ற கார்த்திக், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போவாச்சு உன் அண்ணி சொல்றதை நீ கேட்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதாவது அஞ்சலி விட்டுரு அப்படி இப்படின்றதெல்லாம் கிடையாது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை நம்பாத அப்படின்றது தான் ஒரே ஒரு வார்த்தையாக சொல்றாங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திக் இருந்துட்டு அதாவது இந்த ஒரு விஷயத்திலிருந்து அவரால மீள முடியல. ஆனா அதுக்குள்ளவே ஒரு மிகப்பெரிய அடி காத்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி இருந்துட்டு எஸ்எஸ்கேவோட கால்ல போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விழ ஆரம்பிச்சிடுறான். அங்க போய் விழுந்து என்ன காப்பாத்துங்க. ஏன்னா எஸ்எஸ்கேவுக்கு ஏற்கனவே இந்த அஞ்சலி கர்ப்பமா இல்ல அப்படி இப்படிங்கிற விஷயம் எல்லாமே தெரியும். அதனால கண்டிப்பா இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவான். ஏன்னா நம்ம கௌதமோட குடும்பத்தை அழிக்கிறதுக்காகச்சும் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பண்ணுவான். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.